Erode மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே மலைவாழ் மக்கள் இருபத்தி இரண்டு பேரின் மீது பதியப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறாவிட்டால் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடம்பூர் மலை கிராமம் மாக்கம்பாளையத்தில் உள்ள பத்திரகாளியம்மன் கோயிலின் தர்மகர்த்தா நியமனம் தொடர்பாக திமுக பிரமுகர் சண்முகம் அளித்த பொய் புகாரின் பேரில் மலைவாழ் மக்கள் இருபத்தி இரண்டு பேர் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத வகையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy உத்தரவின் பேரில் போலீசார் மற்றும் திமுகவினரை கண்டித்து அதிமுக சார்பில் கடம்பூர் சாலட்டி அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமை தாங்க எம்எல்ஏ பண்ணாரி முன்னிலையில் முன்னிலை வகித்தார். பின்னர் பேசிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், திமுகவிற்கு கூஜா தூக்குவதை போலீசார் நிறுத்த வேண்டும் எனவும் வழக்கை திரும்ப பெறாவிட்டால் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார்.
ஒரு சில அதிகாரிகள் இது போன்ற தவறுகளை செய்த அதிகாரிகள் அவர் குடும்பங்கள் என்ன துன்பங்கள் துயரங்களில் இருக்கிறார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ராஜாவுக்கு கூச்சா தூக்குகிற இந்த காவல்துறை இனிமேலாவது மாற்றிக்கொள்ளும் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த வழக்கை உடனடியாக பன்னிரெண்டாம் தேதிக்குள் வாபஸ் வரவில்லை என்று சொன்னால் சட்டமன்றத்திலே குரல் எழுப்பப்படும். அதற்கு பிறகு தொடர் உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்படும் என்பதை நான் வலியுறுத்தி இங்கே சொல்ல விரும்புகிறேன்.